இல்ல, சின்ன வயசுலேருந்து ஏதாவது ஒரு பெரிய காமெடி நடந்திருக்கும்ல?
அது ஞாபகம் இல்லையா?
ஒரு சம்பவம்.
என்னைக்குமே எல்லாம் நடக்குது.
ஆமா, தினைக்குமே காமெடியா தான் இருக்கும்.
இல்ல, என்ன அது காமெடியா இருக்குன்னா எது இம்பார்ட்டண்டா இருக்கு?
இவன் குடிச்சிட்டாலே அது காமெடி தான்.
ஏய், சும்மா
ஏன், என்ன பண்ணுவாப்புல
அண்ணே, அதெல்லாம் போட்டுறாதீங்க.
இருந்தாலே காமெடி தானே.
அண்ணே,
அவருக்கு?
கூட இருந்தாலே காமெடியா தான் இருக்கும்.
அப்படியா?
நல்லா இருப்பியா?
இல்ல இல்ல, அவரு தெரியுது, ஒன்றும் பிரச்சனை இல்ல.
நல்லா இருப்பியா? நீங்க தயவு செய்து மத்தது கூட போட்டுங்க, அந்த 20யும் போட்டுறாது.
சரி, ஓகே ஓகே Okay okay. அதாவது உங்க நண்பர்கள் எல்லாருமே சொல்றாங்க நீங்க ரொம்ப நல்ல மனிதர்னு சொல்றாங்க.
அவங்க இவன் வந்து குடிப்பான், அவனும் குடிப்பான், அவரும் குடிப்பாரு.
ஆ
அண்ணன் வந்து நல்லவர்.
ஆ
அண்ணனுக்கு எந்த பழக்கம் இல்லை. மீதி
சும்மா சொல்லக்கூடாது. கெஞ்ச அடிப்பான் அவ்வளவுதான்.
3 பேரும் எல்லா பழக்கம் உண்டு, எல்லா பழக்கமும் உண்டு, அனைத்தும் அனைத்து பழக்கம் A to Z உண்டு.
சரி சரி. இல்ல இல்ல, இப்ப எல்லா பழக்கம் A to Z எல்லா பழக்கம். ம், சரி சரி. இல்ல, குடிக்கிறதுங்கிறது இப்பதான் சாதாரணமாகி போச்சே. அது வந்து ஆமா ஆமா, அதனால ஒன்றும் பிரச்சனை.
சும்மா போட்டு விளையாண்டுட்டு இருக்கேன்.
நீங்க குடிக்க மாட்டீங்கன்னு சொன்னாப்புலதான் நண்பர். உங்களுக்கு
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு சொன்னாப்புல தெரியுது.
அந்த பழக்கம் இல்லைண்ணே,
உங்க மூஞ்ச பார்த்தாலே தெரியுது. இல்ல இல்ல, உண்மையாவே உங்க மூஞ்ச பார்த்தாலே தெரியுது.
சீரியஸா தானே பழக்கம் இல்லைண்ணே.
ஆமா, எந்த பழக்கம் இல்லை. நீங்க ஏன் கையில ஏதோ புரோட்டா மாவு பண்ணிடுறீங்களா என்ன?
இல்ல
இல்ல, இப்படி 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 இப்படிங்கிறீங்களா, அதான் கேட்டேன்.
கொஞ்சம் சும்மா
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
நார்மலா நிக்கிறேன்.
சரி சரி சரி.
எதுக்கு கொஞ்சம்
எதுக்கு
என்ன சொல்றேன்னு தெரியல,
என்ன சொல்ற? நான் என்ன சொல்றதுன்னு தெரியல அப்படிங்கிறீங்களா? சரி சரி சரி, ஓகே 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 ஓகே.
அந்த மாதிரிதான். சரிண்ணே, அவர்கிட்டயே கேட்டுக்கீங்க.
மற்றபடி நீங்க ஏதாவது இவரை பத்தி சொல்லலாம். உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காப்புல.
அண்ணா, என்னைய பத்தியே கேட்காதீங்க, நல்லா இருப்பியா?
தம்பி நல்ல பையன், அருமையான பையன், அருமையான பையன்.
அருமையான பையன். அதை தான் நான் எதிர்பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை. ஆமா ஆமா, சரி சரி, ஓகே. நீங்க வந்து ஃபேமிலி மேன் ஆயிட்டீங்க.
ஆமாம்.
சரி, உங்களுக்கு பிள்ளைங்க?
ஆ, பாப்பா ஒன்று இருக்காங்க.
சரி, ஓகே, சூப்பர். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நீங்களாம் எப்போ ஃபேமிலி மேன் ஆக போறீங்க? இல்லை ஆயிட்டீங்களா?
இல்ல
வாய்ப்பில்லை ராஜா.
இல்ல.
இல்லை இல்லை.
சரி, ஓகே ஓகே. சரி, எல்லாரும் பஞ்சு மிட்டாய் பசங்களை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, அதுக்கு ஆதரவு தாருங்கள். எல்லாம் வாங்க. ஓகே.
ம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.